இந்த கதா கண்மணிதாசன் யாராலும் ஏமாற்ற முடியாது ஒருவருடைய முகத்தை பார்த்த உடனே அவனுடைய அகத்தில் உள்ளதை எல்லாம் அப்படியே சொல்லிவிடுவான் இந்த கதா கண்மணிதாசன் புரியுதா அடா உங்களை தான் உங்களுக்கு நான் பேசிட்டு இருக்கிறேன் இப்படி சொல்லாமல் இருந்தால் எப்படி

நான் உன்னை சொல்லிறேன் சார் ஆ அடே சூப்பர் மணி ஆ சூப்பர் மணியா இஸ்மாயில் என்கிட்ட சொன்னா சம்திங் ராங் አማ உன் பேர் என்ன இஸ்மாயிலுடைய அண்ணன் பையன் பேர் சுப்பிரமணியா அக்கா பொண்ணு பேர் எஸ்தரு ஒரே உள்ளாட்ட குழப்பமா இருக்குதே ஓ ஜீசஸ் ஐயா முருகா இத்தனை நாள் ஏமாத்தி கேட்டு இருந்தீங்க பரட் இஸ்மாயில் இப்பவே இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடணும் பிச்சை பண்ண பிச்ச அப்படிலாம் சொல்லாதீங்க சார் எங்கள் ப்ராப்ளத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன முடிவுன்னு நீங்களே சொல்லுங்கள் முதல்ல என்னன்னு என்கிட்ட சொல்லு நானும் என் ஃப்ரெண்டும் ஒன்றா ஒரு காரில் வந்தேன் இவன் இவன் ஃப்ரெண்டோட ஒரு காரில் வந்தான் நாங்கள் நாலு பேர் சேர்ந்து ஒரே காரில் வரும்போது தான் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு அதில் நாங்கள் ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சுட்டான் அதுக்கப்புறம் இப்போது அவன் இல்லை பறவையையும் நான் அவன் இல்லை பிறவுடையும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தேடிக்கிட்டே இருக்கு உன் கதையை கேட்டு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலப்பா ரெண்டு ரெண்டு பேரும் பேரும் தேடி தெரியல நீங்க இப்ப சொன்ன இந்த கதைய இந்த காம்பவுண்டுக்குள்ள வேற யார்டையும் சொல்லாதீங்க யாருக்கும் தெரிய வேண்டாம் இங்கே இருங்க போயிட்டு வாங்க தேங்க்யூ சார் oh um. அம்மா, நீங்கள் எதுக்காக சென்னை வந்திருக்கீங்க என் சிஸ்டர் எஸ்தர் அவள் அப்பரோட வீட்டை வீட்டு சென்னைக்கு ஓடி வந்துட்டா அவளை தான் நான் சென்னைக்கு வந்தேன் இந்த சென்னையில் அவளுக்கு என் ஃப்ரெண்டை தவிர வேற யாருமே தெரியாது என்ன பண்றாளோ லவ் லவ் ஏன் தான் இப்படி பண்றாங்களோ படிக்கிற வயசுல இதெல்லாம் தேவையா சாரிங்க எங்க வீட்டு ப்ராப்ளத்தை எல்லாம் சொல்லி உங்களை ஃபீல் பண்ண வச்சிட்டேன் நோ நோ அப்படிலாம் ஒண்ணும் இல்ல என் தங்கச்சி உமா கூட யாரோ சுப்பிரமணியன் ஒரு பையன் கூட ஓடி வந்துட்டா அவளை தான் நானே வந்திருக்கேன் இப்படி வீட்டை விட்டு ஓடி வராம எந்த பிரச்சனையா இருந்தாலும் அங்கேயே இருந்து சமாளிக்கத் தெரியாத கோலங்கள்லாம் லவ் பண்றாங்க லவ்

ம் ஆவ கெடச்சுருவால கிடைக்கும் பாப்போம் தேடுவோம் அதானே தேடிட்டு இருக்கோம்ல அண்ணா நகரலயும் தேடியாச்சு வேளச்சேரியலயும் தேடியாச்சு ம் வடபண்ணில தேடி பாப்போம் சினோ அங்க போய் பார்க்கலாம் ம் சரி போலாம் சீக்கிரம் போங்க வா என்ன புதுசா ஆமா மணமகளே மணமகளே வா வா உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா இருக்கும் குலமகளே வா வா தங்கச்சி சேலத்திலிருந்து ஊட்ட விட்டு ஓடி வந்துருச்சேன் அந்த இடத்துல ஒரே ஒரு ஏமாத்திரவைய சினிமாவில் சான்ஸ் வாங்கிந்தரேன்னு சொல்லி இத என்ன சொல்லி இவ்வளவு கூட்டிட்டு வந்த ஹம்சா எல்லாத்தையும் சொல்லிதான் என்ன கூட்டிட்டு வந்துச்சு எனக்கு முழு சம்மதம் ஊர் பேர் தெரியாத எவங்கிட்டயோ என்ன நான் எழுந்துட்டேன் ஓகே எந்த ஊர் சேலம் என்ன படிச்சிருக்க 10th உங்க வீட்ல மொத்தம் எத்தனை பேர் அம்மா ரெண்டு தங்கச்சி தம்பி அப்பா கிடையாது அப்ப உங்க அம்மா வேலைக்கு போறாங்களா அம்மா ஒரு ஜவுளி கடை ஓனருக்கு பர்சனலா ஓகே ஓகே புரியுது ஏய் இவ அட்ரஸ் வாங்கி வச்சு ப்ளீஸ் என்ன ஊரு கணிப்பிடாதீங்க என்னால போக முடியாது நான் இங்கே உங்க இஷ்டப்படி என்ன வேணாலும் பண்றேன் ஏய் இங்க வந்துட்டு அழவே கூடாது எப்பவும் சிரிச்சிட்டே இருக்கணும் உடம்பு மனசு உணர்ச்சி எல்லாத்தையும் கள்ளாக்கிட்டு எல்லா பல்லும் தெரியற மாதிரி சிரிக்கணும் ஏனா தெரியற ஒவ்வொரு பல்லுக்கும் ஒவ்வொரு ரேட்டு ஓகேவா சந்தோஷமா இரு ஓ மூலமா வர வருமானத்துல உனக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் எனக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் நீ சந்தோஷமா தானே நான் சந்தோஷமா இருக்க முடியும் உனக்கு இஷ்டப்படுற வரைக்கும் நீங்க இருக்கலாம் அதே சமயம் உனக்கு இஷ்டம் இல்லைன்னா தாராளமா போய்க்கலாம் பொண்ண மாதிரி வாழ்க்கையில சீரழிஞ்ச பொண்ணுகளுக்கு இது தற்காலிக சரணாலயம் ம் மாயா எஸ் மேம் ஆ மாயா இவளை கூட்டிட்டு போய் ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு அல்ட்ரா மாத்திட்டு வா ஓகே போமா தனலட்சுமி இதை வச்சு உன் உடம்புல இருக்கிற அழுக்கு மட்டும் இல்ல உன் மனசுல இருக்கிற எல்லா அழுக்கியும் சுத்தமா தேய்ச்சி கழுவிட்டு வா உம் இன்னிலேருந்து உன் வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயம் ஆரம்பிக்க போகுது போ போயிட்டு ஃப்ரெஷ்ஷா வா Super இன்னில இருந்து உன் பேரு தியாலக்ஷ்மி இல்ல ஆஷான்னு ஆஷா ஆஷா ஹலோ நான் ஆஷா பேசுறேன் ஆமா நான் ஆஷா தான் பேசுறேன் ஆஷா ஆஷாங்கற பேர்ல ஒரு கிக்கே இல்லையே நான் நாங்களே ரோஜன் மாத்திக்கிட்டுமா உம் தேடிட்டேன் ரொம்ப நல்லா தேடிட்டு ரோஜா நியூஃபுல் நேம் நல்லா